ஒருவன் உங்களுக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் அனுப்புகின்றான். அவனை உங்களுக்கு தெரியாது. ஆனால் அழகான படத்தை அவன் ப்ரொஃபைல் பிக்சராக வைத்துள்ளான். அதனால் நீங்கள் அவனை ஃப்ரெண்டாக அக்செப்ட் பண்றீங்க. உங்கள் சின்ன குழந்தையின் பள்ளி முதல் நாள் அது. அவள் மிக மிக அழகாக உள்ளாள் அவளின் புது பள்ளி சீருடையில். நீங்கள் அவளை புகைப்படம் எடுத்து ஃபேஸ்புக்கில் உங்கள் நண்பர்களும் குடும்பமும் பார்ப்பதற்காக போஸ்ட் பண்றீங்க. உங்கள் குழந்தைகளை விட நீங்கள் குதூகலமாக உள்ளீர்கள். குழந்தையை பள்ளியில் விட்டுவிட்டு ஃபேஸ்புக்கில் பள்ளியின் முகவரியில் செக்இன் பண்றீங்க. நம்பவே முடியல, என் குழந்தை எவ்வளவு பெரியதாகிவிட்டார், நாங்கள் பெருமையான பெற்றோர் என்று ஸ்டேட்டஸ் கூட போடுறீங்க. அதே சமயம் நீங்கள் என்றோ ஃப்ரெண்டாக சேர்த்த அந்த மர்ம நபர் பள்ளி சீருடையில் அழகாக உள்ள உங்கள் குழந்தையின் படத்தை அவன் போனில் டவுன்லோட் செய்கின்றான். டவுன்லோட் செய்த கையோடு அதை அவனைப் போல அறுபது திருடர்களுக்கு அனுப்புகின்றான். இந்திய பெண், வயது ஐந்து, கருப்பு கூந்தல், கருப்பு நிற கண்கள், ரூபாய் எழுபதாயிரம். நீங்கள் உங்கள் குழந்தையின் படத்தை மட்டும் குழந்தை திருடர்களுக்கு கொடுக்கவில்லை. குழந்தையின் பெயர், அவளின் பள்ளி முகவரி அனைத்தையும் வெள்ளித்தட்டில் வைத்து நீட்டி உள்ளீர்கள். மதியம் மூன்று மணிக்கு குழந்தையை அழைத்து வர பள்ளிக்கு செல்கிறீர்கள். ஆனால் குழந்தை பள்ளியில் எங்கும் இல்லை. உங்களுக்கு தெரியாதது உங்களின் செல்ல மகள் நாற்பத்தி மூன்று வயது கிழட்டு காமனுக்கு விற்கப்பட்டது. அதுவும் நீங்கள் காலையில் பள்ளியை விட்டு வெளியேறும் முன்பு விற்கப்பட்டது. அவள் இப்போது ஒரு பையில் அடைக்கப்பட்டு தென்னாப்பிரிக்காவிற்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றாள். குழப்பமான பயத்துடன் அழுது கொண்டே செல்கின்றாள். இன்று அவளை பள்ளியிலிருந்து அழைத்து வந்த ஆளை அவள் இதற்கு முன்பு பார்த்ததே இல்லை. இப்போது அவளுக்கு அவளின் பெற்றோர் இருக்கும் இடம் தெரியாது. எங்கு சென்று கொண்டிருக்கிறார் என்பதும் தெரியாது. அவளுக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதும் தெரியாது. தெரியாதவர்களை நட்பு வட்டத்தில் இணைக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான நிகழ்வுகள் அனைத்தையும் ஃபேஸ்புக்கில் போடாதீர்கள். உங்கள் குழந்தையின் படங்களை ப்ரொஃபைல் பிக்சராக வைக்காதீர்கள். இதை குழந்தைகள் மற்றும் பெற்றோரின் நன்மைக்கு உங்களுக்கு தெரிந்தவர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பகிர்வதை நிறுத்தாதீர்கள். விழிப்புணர்வை பரப்புங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.